Hello, how are you? Super alladal. மேற்குவங்காளம் supreme court பாதுகாப்பு விதிமுறை வகுக்க சவிகாச மேற்குவங்காளம் one doctor is raped by one தன்னிறைவாளர். Given a strict rule. I think that court will be edit. ஒரு டாக்டரை வந்து கற்பழித்து கொன்னுட்டாங்க. ஒருத்தன் சைக்கோ பார்த்தீங்க, மோகம் பிடிச்சி அலைஞ்சிருக்கான். அப்படியே உள்ளே போய் பார்த்து அதனால் அதை தடுக்க வந்து நம்ம கவர்மெண்ட்டு தான் ரூல் போடணும். Government should plan the rule to avoid it. அதை தடுக்க. ஹார்டுனா கடினமாக இருக்குது என்டர்பிரைசன்ஸ். பயோனா டூ, மோனானா ஒன்று, ஏக்குன்னு சொல்லுவாங்க. பயோனா டூ, வயனா என்னது டூ, தோன்னு சொல்லுவாங்க. வயனா வயோனா ரெண்டு. ஓகே. முருகா முத்துக்குமரா என்றே அறுபடை வீட்டின் அழகா என்றே, முருகா முத்துக்குமரா என்றே அறுபடை வீட்டின் அழகா என்றே, கந்தா என்றேன் கடம்பா என்றே நீ கண்ணின் மணியே என்றே. முருகா முருகனா முருகனா கார்த்திகேயன் முருகன் அறுபடையன் நிறைய பேர் உண்டு முருகனுக்கு. ரெண்டு பொண்டாட்டிக்கார் வள்ளி தெய்வானை. இந்த வாரத்தை சமஸ்கிருதம் செத்துப்போன மொழி. அமைச்சர் துரைமுருகன் பிறந்த Sanskrit only all the word is come first language Sanskrit, then Tamil. From this all language come is to. முதல்ல எல்லாம் ஃபஸ்ட்டு மொழி சமஸ்கிருதம், அப்புறம் தமிழ் எல்லாம் வந்துன்னு சொல்லுவாங்க. पहला जो भाषा है சமஸ்கிருதம், தமிழ் लेता रहे ஜன எனதா விஷம், அதை யாரும் சுமக்க சுவைக்க மாட்டார்கள். மளிகை ஜனக்களை கடும் தாக்குதல். அது விஷம். It is like a poison, nobody will taste. இது ஒன்றும் காட் ஒன்லி நோஸ். நமக்கு என்ன தெரியும், கடவுளுக்கு தெரியும். வழக்கிலிருந்து எப்படியோ கோர முடியும். சிறப்பு பிரிவு எழு ஏழு புள்ளி அஞ்சு உட்ஒதுக்கீடு கலந்தாய்வு. ஓகே. பட்னாவில் பதவி விலக வேண்டும். எட்டு Resign the job. ऐसा बोलते हैं तो told that you to resign the job அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்கட்சி they used to tell சொல்லுவாங்க. ரயில் நிலைய ஊழியருக்கு பயோ வருகை பதிவு பயோமெட்ரினா மிஷின் வச்சு மின்னணு வகை இயந்திரங்கள் முறைப்படுத்த தள்ளுபடி. ஸோ சேர்ந்து சேவிட்டு அட்டண்டன்ஸ் எடுக்குது வச்சு மிஷின் வச்சு ரூபாய் நூற்றி ஐம்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடியே கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்கள் திறப்பு. கால்நடை அது for animals used to கவு அதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஆடு மாடு கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு திமுக காங்கிரஸ் சரி இருபத்தி நாலு பிரதமருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று அனுப்பும் போராட்டம். They going to send மணின்னு அனுப்புறது. பேஜினை முன்னாள் காவல்துறை அதிகாரி அமலாக்கப்பிரிவு வழக்கு ரத்து. ரத்துனா கேன்சல் பண்ணிட்டாங்க. அமலாக்கத்துறை விட்டு கேன்சல் it cancel कर दिया. அமலாக்கத்துறை கேன்சல் कर दिया. சித்தூர் அருகே கடலில் படகு கவிழ்ந்து மூணு மீனவர்கள் பலி. ஒருவர் நீந்தி உயிர் தப்பினார். மூணு பேர் இருந்து ஒருத்தர் அப்படியே தப்பிச்சிட்டாங்க. அதான் விதிங்கிறது. They used to ship and they to two died, one escaped. அமலாக்கத்துறை அருணாசிக்கு பஜ்கியான்னு சொல்லுவாங்க. காப்பாற்றிட்டாங்கன்னா பஜ்கியா. பத்லாபூரில் பரபரப்பு. சிறுமிகள் மீதான பாலியல் அத்துமீறலை கண்டித்து பள்ளி சூறை. பத்து மணி நேர ரயில் மறியல். போலீசார் தள்ளிரடி. இந்த one Badlapur one school one small girl is by the sweeper sweep the bathroom. So to disturbance to the school and ten mon ten hours the train is not going. वो लड़की तकलीफ किया, उधर काम किया, वो बाथरूम में उसको उधर में अलाउ नहीं करना मानते हैं ना, उसके लिए दस घंटा लेट जाता था ट्रेन में। मरियल किया है ट्रेन में, वो they didn't allow the train go. Sorry, some problem, train போக விடலை, அதனால் பிரச்சனை. ஜே பயன்பாடு அனுமதிக்கக்கூடாது. சில ஜோ ஜே பயன்பாடு என்ன தெரியல. I don't know to don't don't use it. மாநிலவை எம்பி பதவிக்கு தயார். So yes, all the best. ரயில் மறியலில் ஈடுபட்ட எழுபத்தி ரெண்டு பேர் கைது. அரசு Building. Most of them they to strike, so arrested during that uh, fighting over there. அந்த படையில் வந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. செவன்ட்டி டூ பீப்புள். பதினேழு குடும்பத்தை சேர்ந்த அறுபத்தஞ்சு பேர் ஒட்டுமொத்தமாக பலி. வயநாடு நிலச்சரிவில் seventeen family sixty five people are died. एक ही कुटुंब में सेवनटीन और सिक्स फाइव लोग मर गए. One family seventeen people in one family died. The flood in Kerala. வெள்ள அறையில் இறந்துட்டாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பதினேழு குடும்பம் அறுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. ஐயப்பா. ஜெகன்மோகன் ரெட்டி சித்தப்பா கொலையில் சிபிஐ விசாரணை. செத்து முடிஞ்ச பிறகு விசாரணை பண்ணி என்ன after death no use at all. அங்கே கொலை இங்கே கொலை ஒரு வாரம் அப்புறம் அமுங்கி போயிடுது, அவ்வளோதான். தரங்க பேர் வச்சு பார்க்குறாங்க. கலைஞர்கள் கும்பிடு போடுவது ஒரு ஒருவர் காலில் விழுவது தான் தவறு. Shouldn't kneel down anyone else. காலை முண்டி எங்கேயாவது முண்டி போடுறதுன்னா இப்போ நீல் டவுன், நீல் டவுன்னா முண்டி போடுறது. மது பாட்டிலில் விபரீதம், ஒருவர் அடித்து கொலை. நம்பர்னா தழுவல எதிரே ஆர்ப்பாட்டம். அதான் அதானியின் பங்கு சந்தை மோசடி. அதில் ஓகே ஃபைட்டிங் வித் this. So மது போதையில் ஒருத்தர் அடித்து கொலை. So is the sinner. Those who are given the permission to drink alcohol, there is a sinner. So the minister would be punished. யார் வந்து அந்த குடிக்க கொடுத்தாங்க அவங்க தான் மன்னிக்கணும். யார் வந்து மினிஸ்டர்லாம் அங்கே எதுக்கு பெர்மிஷன் பண்ணுதாங்க அவங்கள தான் உள்ள தூக்கி போடணும். அவங்க தான் இதுக்கு காரணம். जो दारू पीने का परमिशन तो तो कारण रहता है, उनका भी जेल में डालेंगे. இது காரணம். இது ஒரு மணிக்கு மேல் மது விற்பனை உரிமை. So morning after one o'clock you shouldn't sell these drinks. Why not they to stop the drinks? நிப்பாட்டினா குடிக்காத. ஒரு மணிக்கு மேலே குடிக்கக்கூடாது. ஒரு மணிக்கு மேலே அப்போ நூறு பாட்டில் குடி. குடிச்சு சாகணும். லிவர் கிட்னி ஃபெயில் ஆகி சாகதான் செய்யணும். Liver kidney fail, you to die. Those got drinking, so don't drink. சிறுகுடல் பெருகுடல் போயிடும். அதை குடித்தா அதை குடிக்காங்களே செத்தான் போகணும் கொஞ்சம். இல்லாட்டி சிக்கித வைத்த நெல்லை பெண் வயிற்றுல போய் பெண் don't go to foreign. தெரியாத ஆள் போகாதீங்க. உள்ளே போ உள்ளே தூக்கி விட்றாங்க. Don't go with anyone unknown person. தான் உள்ளே போய்ட்டு அப்புறம் அங்கேருந்து வர கஷ்டம்தான். வெளிநாட்டில் பணம் இல்லைன்னா இருக்க முடியாது. இந்த முஷ்கில் எங்கள் பேர். It is very difficult to only in foreign. வெளிநாட்டிலலாம் சும்மா இருக்க முடியாது. கட்டுக்கட்டாக பணம் வேணும். அங்கே உழைக்கிறது அங்கேயே காணாது. Don't go foreign. வெளிநாடு போகாதீங்க. அங்கே உழைச்சது அங்கேயே வர காணாது. जो उधर कमाना करते उधर ही खर्चा हो जाते, नहीं जाने चाहिए. Don't go.
ஜப்பான் சகோதரன் பதினாலு நீதிமன்றத்தில் வைக்க getting permission to fourteen days இந்த நடிகர் சிங்கமுத்து மீது வடிவேல் வழக்கு. அவதூறு கருத்து வழக்கு அஞ்சு கோடி நஷ்டஈடு. நடிகர் சிங்கமுத்து மீது வடிவேல் வழக்கு அஞ்சு கோடி கட்டு கேஸ் போட்டாங்க. ஒருத்தரை பற்றி அவதூறாக சொல்லக்கூடாது. Don't tell any வெளியே ஊண்டி மற்றவங்கள பற்றி அவதூறாக பேசினா தாங்க தான் அவதூறு பேசாதீங்க. கைவிடப்பட்டதுன்னு கேட்டு லெஃப்ட்டுன்னா நீக்கப்பட்டது. அறிவிப்பு அறிவிப்புன்னா கேட்டு அனௌன்சர் அனௌன்ஸ்னால் கேட்டு அனௌன்சர் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அறிவிப்பு. ஆறாவது ரயில் வழித்தடம் கையாளப்படும் பணி துவக்கம். Going to make a railway department nicely. வித சுரங்கப்பாதையில் மழை வெள்ளம். ரெண்டு ஆண்டாக பேச்சுவார்த்தை நடத்திய ரயில்வே நிர்வாகம் ஒத்துழைக்கவில்லை. Get permission to that. Bhavaneeswari தலைமையில் புலனாய்வு குழு என்கொயரி புலனாய்வுனா enquire about that if anything happen that அந்தஸ்தை இலக்குன்னா எங்கிட்ட லாஸ் ஆஃப் ப்ரிஸ்டேஜ் அந்தஸ்து நிக்கல் ஜாते leave the prestige அந்தஸ்து. கிருஷ்ணகிரி மனைவி பலாத்கார வழக்கில் கைதான நம் தமிழக நிர்வாகி ரூபாய் முப்பத்தாறு லட்சம் மோசடி. அதான் thirty six lakh to kidnap கிட்னாப்னு எல்லாம் கெட்ட பழக்கமாக இருக்குது. அப்படி against all the bad character God only saves them. கடவுள் தான் உங்களை காப்பாற்று. பகவான் பச்சாசத்து மனிதருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் லஞ்சம் செயல் அலுவலர் கைது. அது சர்டிஃபிகேட்டுகளே ஏக் லாக் அசி தௌசண்ட் தியா பாப்புற லஞ்சம் சென்னையில் எத்தனை பைசா லஞ்சம் தியா. கல்குவாரி வெடிவிபத்தில் பலியான ரெண்டு பேரின் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் நிதி உதவி. மு க ஸ்டாலின் blast in Kalquarry the Mu K Stalin three lakhs எல்லாம் மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த கல்குவாரியில் வந்து வெடித்ததுக்கு மீண்டும் சதவீத சட்டம் என் கையில். उसका जो ब्लास्ट हो गया उसका उसके लिए कितना तीन लाख उन्होंने दे दिया है. போர் விமானத்திலிருந்து விழுந்த மர்ம பொருள். There is something fall down the war விமானம். போர் விமானத்திலேருந்து விழுந்தது வந்து some things are fall down சொல்லிட்டு ஏதோ ஒரு பொருள் வந்திருக்குன்னு பார்த்துருவாங்க. பத்து பேரும் இல்லாமல் ரத்தாகும் காட்சி. சிறுபட தொடர் அவலம். தியேட்டரில் பத்து பேர் இல்லாமல் தாகும் காட்சி. சிறு படங்களுக்கு தொடரும் அவலம். தியேட்டரில் பத்து பேர் இல்லாமல். Nowadays why it is not there mean whenever they are uh, seeing the uh, picture in the theater, so you have to take a uh, more than one lakh people come, at least uh, at least ten thousand people come, how can they check? So they used to Keep the picture three hours I had put it in YouTube earn money. அதான் தேட்டர் போனால் மூணு மணி நேரம் நல்லா தெரியாமல் எடுத்து போட்டதாங்க யூடியூப்பில். அப்போ என்ன செய்ய முடியும்? தேட்டர் எப்படி ஓடும்? Time to go and watch a picture. பார்க்க படம் இல்லை, பார்த்தா தான் ஒர்க்கு. ரெண்டு தடவை வேலை பார்த்தா சாப்பிட முடியும் விலைவாசி. அதனால் தேட்டர் போக எங்கே நேரம் இருக்குது? வீட்டில் இருந்து பார்ப்பாங்க. வீட்டில் இருந்து வீட்டில் இருந்து பார்ப்பாங்க. घर में बैठ के वो देखते हैं। इसके लिए टाइम नहीं मिलते। जो पिक्चर में जाके देखते हो तो यूट्यूब में पिक्चर निकाल के देखते। கனமழை வெள்ளத்தில் மூழ்கி அக்கா தம்பி அண்ணன் தம்பி அட பாவி. அக்கா தம்பி அண்ணன் தம்பி அக்கா அண்ணன் தம்பி எல்லோரும் செத்துட்டாங்க. இந்த ஃப்ளட்டு it is there. ஒரு குடும்பமே அழிஞ்சது. அதுதான் விதி. எழுதி வச்ச இது. வலையில் ட்ரெண்டிங் வாட்ஸ்அப். தம்பி நீ ஒரு பொண்ணு, தம்பி ஒரு பொண்ணுக்கிட்ட நீ போட்டுருக்க ட்ரெஸ் நல்லான்னு சொன்னால் தினமும் புதுசு புதுசாக ட்ரெஸ் போட்டுட்டு வரும். You have to go to one lady, you have to tell that the dress is mean, then daily is to get new dress. एक लड़की के साथ में तेरा ड्रेस अच्छा लगता है ऐसा बोलेंगे तो रोज नया ड्रेस पहन के आएंगे। एक बार बोलेंगे तुम्हारा ड्रेस अच्छे छान मारते, dress is good. Tell one lady dress is good mean daily is to wear is to wear a dress, new dress. ஒரு நாள் ட்ரெஸ் எல்லாருக்கும் சொன்னால் டெய்லி ட்ரெஸ் போட்டு வர்றேன் புது புது ட்ரெஸ்ஸாக. விசாரணைங்காலம் பல வருஷ டெஸ்ட். குற்றவாளிகள் முன் ஜாமீன் மனு நிராகரிப்பு. கோப்பர் விபத்து. Some other incidents are very worst so they don't get. அதாவது சில இது ரொம்ப மோசமான கேஸாக இருந்தால் அது வந்து கேஸ் வந்து வாபஸ் பண்ண மாட்டாங்க. வாபஸ் नहीं करते. Not case and everything. Tamil திரையுலக அட்ஜஸ்ட்மெண்ட் தேவைன்னா அட்ஜஸ்ட். நடிகர்களுக்கு டார்ச்சர் உள்ளது. நடிகர் சனசெட்டி பரவ பெற்று வந்து அவங்க வந்து பட நடிகைகள் வந்து திரையுலகத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் டார்ச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் மலையாள திரையுலகில் மட்டும் இல்லை, பல நடிகைகளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு டார்ச்சர் உள்ளது. இந்த நடிக்க போனால் இந்த மாதிரி சொல்லுவாங்க, நடிக்க போனால் ஹீரோ டைரக்டர் அவங்களாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அதே பிக்சர் மாதிரி எடுத்தால் அவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ண அப்படிங்க அவங்க அதெல்லாம் உடல் தேவையை பூர்த்தி பண்ணுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன தெரியும் பிக்சர் மாதிரி எடுத்தால் அவனுக்கு அப்படியே இந்த ஸ்கூலில் வந்து ஆயுதங்கள் உள்ளிட்ட தேவையான அமைப்பு உருவாக்க வேண்டும். தேவையற்ற நபர்கள் மருத்துவமனையில் நுழைய தடுக்க வேண்டும். முதலில் மருத்துவமனையில் அளவு கூட்டம் கூடும்போது அதை அதில் தேவைப்படும் பாதுகாப்பு அம்சங்களை உருவாக்க வேண்டும். பயோமெட்ரிக் மற்றும் முக அங்கீகார பதிவு செய்வதற்கான அமைப்புகளை நிர்வகிக்க வேண்டும். மருத்துவர்கள் ஓய்வறைகள் மற்றும் செவிலியர் ஓய்வு எடுப்பதற்கு அறைகளை உருவாக்க வேண்டும். மருத்துவ தொழில் இருப்பவர்களுக்கு இரவு பத்து மணி முதல் ஆறு மணி வரை போக்குவரத்து ஏற்பாடு செய்திட வேண்டும். மருத்துவமனை உள்ளிட்ட அதை சார்ந்த அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் நெருக்கமான சூழ்நிலை கையாளுவதற்கு பயிற்சி தர வேண்டும். நிறுவன ரீதியான நிறுவன நிறு நிறுவன நிறுவனம் நிறுவன நிறுவனம்னா நிறுவன ரீதியாக பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு தணிக்கை அறிக்கை ஒவ்வொரு காலாண்டுக்கும் சமர்ப்பிக்க வேண்டும். அடிதடி போன்ற சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் போலீஸ் உதவியை விரைவாக கேட்க வேண்டும். மருத்துவ தொழிலில் ஈடுபடுபவர்கள் அவசர தேவைக்காக जो करते they have to do this uh, other people they shouldn't uh, come inside the uh, hospital. They kill one uh, doctor, you know, they say they say you have to, you know, all people are you have to give a security biometric, you have to uh, to the registration, uh, you have to give a room in where uh, doctors have to rest ten to six, you have to give a uh, car facilities, uh, uh, C C T V camera you have to keep it. Uh, you have to, you know, you have to, this you have to do the practice to uh, save us, mainly for ladies karate, silambu, and they have to make it out to prevent. நிறுவன ரீதியான பாதுகாப்பு நடவடிக்கை you have to give each and every um, after uh, colony of four months give a written document or the the call the police and or any emergency. ऐसा जो एक लड़की का ऐसा रेप करके उसका खून कर रहे हैं, इसके लिए वो लोग ऐसा ये बनाया रूल है, जो बाहर से आएंगे उसका सामान में लेकर आएंगे तो उसको रुकाना मानते, फिर वो जो पहचान नहीं वो अंदर नहीं जाना मानते। और भाई जी वो जो गर्दी रहेंगे तो उनको बंदोबस्त देना मानते। बैठे में रजिस्ट्रेशन मगर रजिस्टर फेस रजिस्ट्रेशन करने के लिए और रजिस्टर अंगीकार करने के लिए रहना चाहिए। जब डॉक्टर रहते जो वो आराम करने के लिए एक रूम मानते। दस टू छः वो जाने के लिए बस फैसिलिटी गाड़ी फैसिलिटी करना मानते। तो सी सी टी कैमरा लगाना मानते। तो कुछ रेप करने का तो उसको प्रैक्टिस करने के लिए प्रैक्टिस करना चाहिए। चार महीने के बाद में पूरा इसे लिखने के लिए जो लिखने के लिए सब करना बनता है। जो इमरजेंसी है उसको पुलिस का मदद से करना चाहिए। मरता चाहिए ऐसा करना चाहिए। சாமான்னா பொருள் சீஸு படிகை மஸ்து மஸ்து ஆயுதங்கன்னா வெப்பன்ஸு சீஸு ஆயுதம்னு சொல்லுவாங்க. அன்னெசரி தேவையற்றது. இந்த பைச்சானை அன்அத்தரைஸ்னால் தெரியாதவங்க ஜோ நை சாஹியே எவ்வளோ ஜோ பைச்சானை கூட்டம்னா ரஷ்னா நெருக்கமாக இருக்க கூட்டம்னு சொல்லுவாங்க. அங்கீகாரம்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. நைட்டுனா இரவு, சாமு ராத்கான்னு சொல்லுவாங்க. மார்னிங்னா காலையில் சுபான்னு சொல்லுவாங்க, சுபேரான்னு சொல்லுவாங்க. சாயக்காலின்னு சொல் சந்தியாகாலின்னு சொல்லுவாங்க மார்னிங்கு மராட்டியில். ஈவினிங்னா சாயங்காலம் சாம்கான்னு சொல்லுவாங்க, அதுக்கு சாயக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. கேமரா லகானேகா சப்ளை தான் கேமரா கேமரா லகானேகா. சூழல்னா என்விரான்மெண்ட்டு வாத்தாவரணம்னு சொல்லுவாங்க. उसका वातावरण ऐसा करना चाहिए। மேற்கு வங்காளத்தில் அதிக அளவில் வெளியாக உள்ள இது குறித்து கொல்கத்தா காவல்துறை நடவடிக்கை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அதான் அந்த இறந்த பெண் கொடுமை விட மரியாதையாக மருத்துவ பாதுகாப்பு உறுதி செய்ய தேசிய குழு அமைக்கிற இருக்கின்ற இந்த விவகாரத்தில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி போராட்டக்காரர்கள் மீது மேற்கு வங்காள அரசு தன் அதிகாரத்தை காட்டக்கூடாது. இந்த போராட்டக்காரர்களுக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் உத்தரவு பொருந்தும். மருத்துவ சேவை பாதுகாப்பு வழங்க வேண்டும். சம்பந்தப்பட்ட மருத்துவர் சூறையாடப்பட்டுள்ளது. ஆனால் சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டிய மாநில அரசு அதை கட்டுப்படுத்த தவறிவிட்டது.
அதனை எங்களால் புரிந்து கொள்ள முடியல. சில காலங்களாக மருத்துவர்கள் பல்வேறு வகையான வன்முறைக்கு ஆளாகப்படுகிறார். இரவு பகலாக வேலை செய்கிறார். ஆனால் அவை தொடர்கதையாக இருந்து வருகிறது. ஆனால் அதை தடுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது போன்ற செயல்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில அரசுகள் சட்டங்கள் போன்றவற்றை தீர்வு கிடையாது. இரவு நேர பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வறைகள் பல மருத்துவர்கள் தொடர்ந்து வேலை பார்த்து வீட்டுக்கு திரும்பும்போது அவங்களுக்கு வந்து நல்லா தோட்டாக்கள் இது பாதுகாப்பதற்காக தோட்டாக்கள் பெரிய அளவில் இல்லை. காரணமாக நெறிமுறை பயன்படுத்திய மரணத்தை தற்கொலை சம்மந்தப்பட்ட மருத்துவமனை தற்கொலை என மூடி மறைக்க முயற்சிக்கிறது. தற்போது போராட்டத்தில் ஈடுபடுத்த மருத்துவர் உடனடியாக பணிக்கு திரும்ப உச்சநீதிமன்றம் கேட்டுக்கொள்கிறது. இதையடுத்து பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட மறுநாள் லாலன் சிபிஐ தரப்பில் அறிக்கை செய்ய வேண்டும். அதே விவகாரத்தில் தற்போது ஹரியானா என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், யார் யாரை கைது செய்ய வேண்டும் என மருத்துவமனை மீது நடவடிக்கை செயல்களை கொண்டுள்ளது. So now they are having they have to make it, you have to give a separate room and you have to the uh, night and duty they used to make it, so you have to get travel, so you have to give safety, at least you have to give a gun to for their safety. Uh, so um, they have taken then and their action, even they have to उसका kill the you have to take an action and uh, C I D, you have to get C I D, C I D to do that. जो उधर एक लड़की को जो पालियल बलात्कार किया, उसका क्यों बराबर एक्शन नहीं लेना मनता है, ऐसा सोच रहे। तो रात को सुबह रात को एक काम करते हैं तो सेफ्टी होना चाहिए, उनका अलग अलग रूम होना चाहिए, उनके सीट कैमरा होना बनता है उसका वही जो तो प्रोटोकॉल नहीं, उनका जो गन टोटा नहीं उसका मरण जो मरता हमारे जो सुसाइड करके वो छुपा के रखने के लिए सोचता कोई कोई जगह पर ऐसा। जो जो वकील बोला आपका जो परोठा रुका के आपका काम के लिए जा सकते हैं बोला उसको। जो C B I C B I के वो लोग किया और सी बी आई वो देख के उसका पूरा डॉक्यूमेंट वगैरह वो सी बी आई उसका डॉक्यूमेंट वगैरह वो जमा जमा நம்ம சபரிமலை புதிய பஸ்மங்குளம் கட்ட இடைக்கால தடை, குளங்கட்ட தடை. இல்லை சாப்பிடலையா? இன்னும் இவ்வளோ நேரம் சாப்பிடாம வயிறு பசிக்கலையில ஐயா? சோறு சாப்பிடாம கிடக்கா. ம் ரெண்டு பேர் கைது. ஓகே சி ஏ தீபா தீபா.